தமிழ் திரையுலகில் ஆர். சுந்தர்ராஜன் இயக்குநராகவும் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான பயணங்கள் முடிவதில்லை என்கின்ற திரைப்படத்தினை இயக்கியதன் மூலம் தமிழ் திரையுலகிற்கு இயக்குநராக அறிமுகமாகியிருந்தார். கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்த இவர் சென்னைக்கு வந்து பல திரைப்படத்தினை இயக்கியிருக்கின்றார். திரைப்பட நடிகர் மட்டுமில்லாமல் பூவே இளம்பூவே, இது ஒரு தொடர்கதை போன்ற திரைப்படங்களுக்கு கதையாசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கல்யாணம் சீரியல்களிலும் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கல்யாண வீடு என்கின்ற இரண்டு சீரியல்களில் நடித்து தற்பொழுதும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியல்களிலும் நடித்து வருகின்றார். சுந்தர்ராஜன் அவர்கள் டாப்பிங் கலைஞராக இருக்கும் துர்கா என்பவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றிருந்தது. இந்த தம்பதிக்கு அசோக், கார்த்திக் மற்றும் தீபிக் என்ற மூன்று மகன்கள் இருக்கின்றனர். இதில் கார்த்தி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாலை விபத்தில் பலியாகி இருக்கின்றார். இவரது மற்றொரு மகனான அனபெல்லா சேதுபதி என்ற திரைப்படத்தினை இயக்கியதன் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இவரது மற்றொரு மகன் தனது தந்தை கடைசியாக இயக்கிய சித்திரை நிலாச்சோறு என்கின்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் நடிகராக அறிமுகமாகியிருந்தார். இந்த நிலையில் ஆர். சுந்தர்ராஜனின் குடும்ப புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. பலரும் அந்த புகைப்படங்களுக்கு லைக்குகளை குவித்து வருகின்றார்கள்.